அப்படியே வச்சு தட்டிடணுமா?
ஆமாம்
இதில் வச்சு தட்டிட வேண்டியதுதான்.
ஆமாம்,
ம்.
டைட்டாக தான் தட்டணும்.
சரி. ஓ, இந்த மாதிரி தட்டிக்கிட்டே வரணும்.
ம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் பார்த்துருமா?
ஆ, ஹாய் ஹாய். ஆ.
இது வந்து புழுங்கரிசி மாவு ஆட்டி வச்சிருக்கேன், ஊற வச்சு ஆட்டி வச்சிருக்கேன்.
சரி. ஆ. சரி.
அதில் உப்பு சேர்த்துருக்கேன், பாருங்க சீரகம் சேர்த்துருக்கேன்.
ம். சரி, இது என்ன பண்ண போகிற ஃபஸ்ட்டு?
ரொட்டி சுட போகிறேன், அரிசி மாவு ரொட்டி.
ஆ. ஆ.
அதில் உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம், உப்பு ருசி மட்டும்தான் இருக்கும், இனிப்பு சேர்க்க போகிறது இல்லை.
சரி, இது இதோட என்ன பக்குவத்தில் ஆட்டணும்?
கொஞ்சம் நேரம் நேரம் ஆட்டணும், நைஸாலாம் போயிடக்கூடாது.
சரி, ரொம்ப நைஸாக போயிடக்கூடாது.
நைஸாக இருந்தாலும் வரும், அது ஒன்றும் பண்ணாது. அது மிஷினில் அரைச்ச மாதிரி இருக்கும்.
சரி. ம் ம் சரி.
இந்த சின்ன வெங்காயம்
இது என்ன மிக்சியில் அடிப்பியா இல்லை எப்படி எப்படி?
ஆட்டுக்கல்லையும் ஆட்டலாம், மிக்சிலையும் அடிக்கலாம்.
ஃபைனல் இப்படித்தான்.
ஆமாம்.
ஓகே. சரி.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கேன்.
ஆ.
சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்த்துருக்கேன் பாருங்க.
சரி, நிறையா போட்டிருக்க.
ஆமாம், சேர்த்தாச்சா?
ம்.
இதுக்கு ஸ்பெஷல் என்னன்னா
ம், முருங்கைக்கீரையா?
முருங்கைக்கீரை.
சரி, இது அப்படியே முழுசாக போட்டுற வேண்டியதானா?
ஆமாம், அவ்வளோதான்.
சரி, நிறையா இருக்க முருங்கைக்கீரை.
ஆமாம், நிறையா தான் போடணும்.
இவ்வளோ சேர்க்கணுமா?
ஆமாம், என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். கீரை வேணா. இப்போ எப்படின்னா இது சின்ன வயசுல
இப்போ முருங்கைக்கீரை இப்போ சில பேர்த்துக்கு பிடிக்காது.
பிடிக்காதா?
ஆ,
சில பேர்த்துக்கு பிடிக்கலைன்னா முருங்கைக்கீரை சேர்க்க வேணாம்.
அதாவது முருங்கைக்கீரை சத்துதான் இருந்தாலும் சில பேருக்கு பிடிக்காதுங்கிற பட்சத்தில் இவ்வளோ முருங்கைக்கீரை சேர்க்கறது நல்லா இருக்குமான்னு தான் கேட்குறேன்.
முருங்கைக்கீரை சேர்க்கறது நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ முருங்கைக்கீரை தேவைன்னா சேர்த்துக்க வேண்டியதே, தேவையில்லைன்னா விட்டுற வேண்டியதே.
சரி. அதாவது பிடிக்காதவங்களுக்கு அளவாக சேர்க்கலாம்.
இல்லை பிடிக்காதவங்க சுத்தமாக சேர்க்காமலே சுடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சு ஆ, ஆ,
இப்போ நமக்கு வந்து நல்லது. குழந்தைங்க எல்லாம் இப்போ இந்த மாதிரி சுட்டு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்கல்ல.
ஆ, வெங்காயம் சேர்க்கறது கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
சின்ன வெங்காயம் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்க வேணாம்.
ம் ம் ம்.
சின்ன வெங்காயம் சேர்த்துட்டா நல்லது. லைட்டாக என்ன சேர்த்துக்குவோம்
சரி.
போலாமா?
ஓகே. இது ஒரு உருட்டு உருட்டி அப்படியே வச்சு தட்டிடணுமா?
ஆமாம்
இதில் வச்சு தட்டிட வேண்டியதுதான்.
ஆமாம்,
ம்.
டைட்டாக தான் தட்டணும்.
சரி. ஓ, இந்த மாதிரி தட்டிக்கிட்டே வரணும்.
ம்
இந்த மாதிரி எல்லாருமே பண்ணுவாங்களா? தோசை சுடுறதுக்கே சோம்பேறித்தனம் படுவாங்க, இந்த மாதிரி நெட்டில் ஆர்டர் பண்ணுவாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த மாதிரியெல்லாம் சுடுவாங்களா?
அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் என் வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் நான் செஞ்சு அனுப்பிவிடுறேன். பார்சல் வேணாம்.
ஓகே. ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி கையில் தட்டுறது.
இப்போ
ஆ.
அரிசி வந்து இப்போ அந்த அந்த அரிசி நல்லது தானே, புழுங்கரிசின்றது நல்லது உடம்புக்கும்.
Okay okay.
அது போக நம்ம எண்ணெயும் அதிகமாக சேர்க்கல இல்லை, இதுல சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துருக்கோம்.
ம்.
இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம் நிறைய தெரியுதா?
ஆ, சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்ப
அதாவது பெரிய வெங்காயம் சேர்த்தா சரி இருக்காது, சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்காது. ஆமா, இது வந்து நம்ம தட்டியெல்லாம் போட வேணாம்.
ம்.
இப்ப ராகி ரொட்டியெல்லாம் தட்டிக்கிட்டு போடுவாங்க, இதுவும் தட்டிக்கிட்டுலாம் போட வேணாம்.
ம்.
அப்படியே தான் தட்டினாதான் அது நல்லா இருக்கும்.
ம். ஓகே, அது மேலே வச்சு தட்டிட வேண்டியது.
ஆமா, அதுவே நல்லா இருக்கும்.
இது சுருக்கமாகவே முடிஞ்சிடும்.
ஆமா, நெய் வேணும்னா
இதில் முருங்கைக்கீரைக்கு பதிலாக வேற கீரைகள் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல?
சேர்த்துக்கலாம். அவங்களுக்கு என்ன கீரை தேவையோ, இப்ப அரக்கு கீரை எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அரக்கு கீரை, இந்த மிளகு தக்காளி கீரை, இதெல்லாம் வீட்டுல குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா, பெரியவங்களுமே இப்போ ஒவ்வொருத்தவங்க அந்த கீரை பிடிக்காதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்ப இந்த முருங்கைக்கீரை பிடிக்காதுன்றீங்க நீங்க.
ம். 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 இதில் ம். ம்.
பிடிக்காதுன்னு சொல்றவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க.
அ- அதாவது வந்து இது தேவையான அளவு சேர்க்கணும்.
ஆமா, நிறைய சேர்க்கக்கூடாது.
கண்டமேனிக்கு நிறையா சேர்த்துட்டு அப்புறம் அது பிடிக்காம போகிறதுக்கு லிமிட்டாக சேர்த்து அதோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தோம்னா அதை பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, சத்து உடம்புல சேரும்.
ஆமா, கம்மியா சேர்க்கணும். ஆமா ஆமா. இப்ப இதுல கலர்ல வேணும்னு சொன்னா பீட்ரூட் இருக்குல்ல, அதை மிக்சியில அடிச்சுக்கிட்டு அந்த சாறை எடுத்துக்கிட்டு இந்த மாவுல கலந்துக்கிட்டு அப்படியே ரொட்டி சுட்டுற வேண்டியதே.
ம். ஆமாம் ஆமாம். அதில் மாவில் ஊற்றிட வேண்டியது, அது கலர் தோசை ஆயிரும், அதோட கெமிக்கல் இல்லாமையும் போயிடும்.
எல்லாமே அந்த கலர் தோசை கேட்பாங்கல்ல குழந்தைங்க, கேரட் வேணா அந்த மாதிரி நம்ம தேவைன்னா செஞ்சுக்கலாம்.
கேரட்டு பீட்ரூட்டு அது கலருக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீரையை மிக்சியில் அடித்து ஊற்றுனா என்ன ஆகும்?
பச்சை கலர்ல இருக்கும்.
கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்சியில் அடிச்சிட வேண்டியது.
இல்ல அது பண்ணலாம், அது பண்ணலாம். அது வந்து பச்சை கலர்ல இருக்கும்.
ம். ஓகே ஓகே, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அதே கலர் உங்களுக்கு தேவைன்னா கேக்குறாங்க அப்ப நீங்க பாருங்க.
கலர் கலராக சுடலாம். ஓகே ஓகே, சூப்பர்.
ம், கலர் கலர் சுடலாம். எப்படி இருக்கு? வேணா உங்களுக்கு
இதில் வெங்காயத்தை கலக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும்
ஆஹ் இப்ப நான் நெய் லைட்டா சேர்த்துக்கிற போறேன்.
டேஸ்ட்டு.
உங்களுக்கு தேவைன்னா நெய் சேர்த்துக்குங்க.
ஓகே ஓகே.
சாப்பிடுவாங்க குழந்தைங்க அப்படின்னா கொடுங்க நெய், இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க.
ம்.
எங்க வீட்டுல நாங்க எல்லாரும் நெய் சாப்பிடுவோம், அதனால நாங்க சேர்த்துக்குவோம்.
ஓகே ஓகே.
இப்ப சுடா தெரியாதவங்களா இருந்தாங்கன்னா எங்க
நெய் சேர்த்தா டேஸ்ட்டாக தான் இருக்கும், எதுவுமே ஒரு அளவு தான்.
எங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ரொட்டி வேணும்னு சொல்லி நாங்க பார்சல்ல போட்டு விடுறோம்.
ஓகே, நீங்கள் பார்சல் வேறு அனுப்புவீங்களா?
ஆமா, வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க போட்டு விட்டுருவோம்.
Okay okay.
இல்லைன்னா எங்க வீட்டுக்கு வாங்க. நிறையெல்லாம் சேர்க்கக்கூடாது எதுவுமே, லைட்டா.
ம், லிமிட்டாக சேர்த்துக்கிறணும்.
ஆமா, என்ன இப்ப ஆயில் ஊத்துறேன் நான், கம்மியா தானே ஊத்துனேன் ஆயில்.
ஆமாம் ஆமாம்.
ஆயில் சேர்க்கக்கூடாது. ஆனாலும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதாவது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆயிலோ நெய்யோ எதுவுமே அளவாக சேர்த்துக்கிறணும், நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உடம்புக்கு ஏற்ற மாதிரி.
இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப உள்ளவங்க அம்மா, எங்க வயசு நாங்க சின்ன பிள்ளையா இருக்கையில எங்க அம்மா சுட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கையிலேயே ஆட்டுவாங்க.
ம் ம்.
அரிசி புழுங்கரிசி இருக்குல்ல, அதை ஊற வச்சு ஆட்டுக்கல்ல ஆட்டுக்கல்ல ஆட்டி அதை அப்புறம் சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் எங்க அம்மா செய்வாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போயெல்லாம் எல்லாருமே கையில் தான் ஆட்டுவாங்க. ம்.
இந்த மாதிரி கீரையெல்லாம் போட்டு செய்வாங்க. அப்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆனா சீனி இல்லையே டேஸ்ட் இருக்காதுன்னு நினைக்கலாம்.
ம்.
சீனி இது ஒரு டேஸ்ட்
இல்லை இல்லை, இப்போ சீனியில் தான் இருக்கணுங்கிறது இல்லை. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
இல்ல, வெல்லம் சேர்க்கல இந்த மாதிரி சொல் சொன்ன நினைப்பாங்கல்ல, அது வந்து தேவையே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இது வந்து டேஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். ம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சாப்பிட்டுருக்கேன் சின்ன வயசுல எல்லாம்.
சரி சரி. ஆனால் வந்து இது வந்து சுகர் ஃப்ரீயாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ, அதாவது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா, அந்த சுவையே தனி சுவையாவே இருக்கும்.
ம் ஆமாம். இன்னும் பார்த்தே இருக்கணும்னு இருக்கா? இது ஒரு இதுவும் ஒரு சுவை.
அப்படி இல்லை. ஆமா, அந்த வெங்காயம் அந்த கீரையெல்லாம் சேர்ந்து சீரகம் அதெல்லாம் சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்.
சேர்ந்து சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆஹ் அதான் நமக்கு
ஓகே. இது வந்து ரொட்டி, அரிசி மாவு ரொட்டியா?
பாருங்க. இது வந்து அரிசி மாவு ரொட்டி.
ம்.
தட்டி போடக்கூடாது, இப்படி கையில தட்டிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆ, இதில் வச்சே தட்டிக்கிறணும்.
இது ஆயிலும் இல்லை, உங்களுக்கு கெடுதலும் இல்லை.
ஆ. ம்.
ஆயில் சேர்க்கல நிறையா, எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்.
ஓகே. அதாவது ஃபஸ்ட்டு தோசைக்கு மட்டும் ஆயில் சேர்த்தா போதும்ல, அடுத்தடுத்த தோசைக்கு தே தேவையில்லை.
ஆமா, அடுத்து தேவையில்லை.
ஆமாம் ஆமாம்.
வேணா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுறலாம்.
ஓகே.
அந்த டேஸ்ட் வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
ம். ஓகே. ஆனால் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால நல்லா வேக வைக்கணும்.
ஆமா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் திருப்பி நம்ம அந்த இப்படி ஓயாம திருப்பி விடுறோம்ல, இந்த மாதிரி திருப்பி விடணும்.
ரெண்டு சைடுமே நல்லா வேக வைக்கணும். அஹ் திருப்பி திருப்பி போடணும். சென்டரில் கொஞ்சம் வேகணும். அதுக்காக ரொம்ப தடிமனாகவும் சுடக்கூடாது.
உம் ஆமா
அந்த லிமிட் பார்த்துக்கிறணும். ரொம்ப தடிமனாகவும் சுற்றக்கூடாது. பார்த்துக்கிறணும். கரெக்டாக கரெக்டாக வேக வச்சு சாப்பிட வேண்டியது.
ஆமா, இந்த மாதிரி சாப்பிடலாம். அப்புறம் நிறைய வெரைட்டிலாம் நாங்கள் வீடியோவில் அடுத்தடுத்து போடுறோம்.
ஓகே.
கண்டிப்பா இருக்கு, நிறைய வெரைட்டி இருக்கு. என்னால முடிஞ்ச வெரைட்டி நான் கொடுக்குறேன்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா, இப்போ ஸ்நாக்ஸ்லாம் செய்வோம்.
ம்.
குழந்தைங்களுக்கு இப்போ ஸ்நாக்ஸ் தான் எல்லாரும் கேட்குறாங்க.
ம்.
அதனால நீ அடுத்து ஸ்நாக்ஸ் செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே. இது வந்து குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிட்லாம். இது வந்து அஹ், சாயந்தரமா கொஞ்சமாக கொடுக்கலாம்.
இது வந்து எப்படின்னா ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைக்கு சாயந்தரமா அதை இல்லை ஒரு புண் ஒரு ஃபுல்லாவே சாப்பிட்ருங்க.
ம்.
இந்த ரொட்டி அப்படியே ஒரு ஒரு பாப்பா இருக்குன்னா அந்த பாப்பா அப்படியே ஃபுல்லா சாப்பிட்ருங்க. அதை அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ம் ம். சரி சரி. அதாவது ருசியாக இருக்க பட்சத்தில் பிள்ளைங்க நல்லா சாப்பிட்ருங்க.
ஆமா, இதுல வேணும்னா நாட்டு சர்க்கரை வேணா அவங்க தொட்டு வேணா சாப்பிட்டுக்கலாம்.
ஓ.
வேணுன்றவங்க, நமக்கு தேவையில்லை, நம்ம சாப்பிட மாட்டோம்.
ஆ.
வேணும்னா அவங்க சாப்பிட்டுக்கலாம் நாட்டு சர்க்கரை வச்சு.
ச- சரி சரி.
லைட்டா வச்சு அப்படியே தொட்டு சாப்பிடுறது.
ஓகே, அது சாப்பிட்டுக்கலாம். ம்.
ஆமா, ஏன்னா இதெல்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாது.
ம்.
நம்ம அம்மாங்க காலத்துல செஞ்சதெல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடக்கூடாது.
ஆமாம் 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 ஆமாம். ஆ, அவங்கெல்லாம் இப்படி தான் செய்வாங்க.
அதனாலதான் நான் அதை கொண்டு வர்றேன்.
Okay okay. ஆ.
எனக்கு வந்து அப்ப உள்ளவங்க என்னன்னா,
இல்லை, நானும் இதை பார்த்து ரொம்ப நாளாச்சு. இந்த மாதிரி அஹ், நான் பார்த்துருக்கேன். சின்ன வயசுல தான் பார்த்தது.
எனக்கு எப்படின்னா அந்த ஆட்டுக்கல் ஆட்டுறது, அந்த திருகையில உளுந்து உடைக்கிறது, பருப்பு உடைக்கிறது, எனக்கு இதெல்லாம் எனக்கு இல்ல.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் சின்ன வயசுல பார்த்தது.
நான் இப்ப எல்லாம் நான் அப்படிதான் யூஸ் பண்ணுவேன். அங்க அம்மா வீட்டுல இருக்கல அப்படிதான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம். இ- இன்னும் ஊரில் கல்லெல்லாம் கிடக்கு.
இங்க இல்ல, அதனால நான் இது பண்ண முடியல.
ஆ.
இல்லைன்னா கையில தான் மாவு ஃபுல்லா கையில தான் ஆட்டுவேன்.
ஓகே ஓகே. ம்.
நல்லா இருக்கும், அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
Okay okay.
அதனால நான் அந்த மாதிரிதான் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி எல்லாம் நான் கொடுப்பேன்.
ஓகே. அடுத்தடுத்த இதில் நிறையா டிப்ஸு, அதாவது நம்ம சமையல் மட்டும் பண்ண போகிறதில்ல, அதுக்கு நடுவில் பல டிப்ஸு, அதில் உள்ளது நல்லது கெட்டது எல்லாமே கலந்து பேசுவோம்.
ஆமா, சமையல் மட்டும் இல்ல, ஆமா எல்லாமே சொல்லுவோம். இந்த பாருங்க வெந்துருச்சு. இப்ப பார்க்கையில மாவா தெரியல.
ஓகே.